நேஹாவிற்கு தொலைநோக்கு பார்வை இருப்பதால் இங்கிருக்கிறாள். இவளது தொலைநோக்கு என்பது ஐந்து, பத்து அல்லது பதினைந்து ஆண்டுகள் அல்ல, வாழ்க்கை முழுவதும்.
சொல்லுங்கம்மா. இல்ல, கிளாஸ் முடிஞ்சிடுச்சு, கொஞ்சம் லேட் ஆயிடும்.
வாழ்க்கைன்னா போராட்டம் இருக்கும், ஊடல் இருக்கும், சமாதானம் இருக்கும், பலதை சொல்ல வேண்டியிருக்கும். சில சமயம் மௌனமா இருக்கணும். இதுக்கெல்லாம் தான் அவ இங்க இருக்கா. இது ஒரு லாங் டேர்ம் எஸ்ஐபி. இது நேஹா தன்னோட இந்த பாசத்துக்காக செஞ்சிட்டு இருக்கா. வாழ்க்கை வாழ்வதற்கான முறை எஸ்ஐபின்னா வாழ்க்கைக்கான எஸ்ஐபி ஏன் கூடாது? வாழ்க்கைக்கான S I P, an investor education and awareness initiative by H D F C Mutual Fund. Mutual fund முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. முதலீடு செய்யும் முன்பு திட்டம் சார்ந்த ஆவணங்களை கவனமாக படிக்கவும்.